10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ரஷ்ய ராணுவத்தில் பணியாற்றிய 8 இந்தியர்கள் உயிரிழந்ததாக மாநிலங்களவையில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மாநிலங்களவையில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்திவர்தன் சிங் பதிலளித்தார். அவர் கூறுகையில், ரஷ்ய ராணுவத்தில் பணியாற்றிய 8 இந்தியர்கள் உயிரிழந்துள்ளனர். இப்போது பணியாற்றி வரும் சில இந்தியர்களை அப்பணியில் இருந்து விரைந்து விடுவிக்குமாறு ரஷ்ய அரசுக்கு மத்திய அரசு கோரிக்கை விடுத்துள்ளது. ரஷ்ய ராணுவத்தில் பணியாற்றும் இந்தியர்களின் மொத்த எண்ணிக்கை தெரியவில்லை. மத்திய அரசுக்கு கிடைத்த தகவலின்படி ரஷ்ய ராணுவ பணியை விட்டு 12 இந்தியர்கள் விலகிவிட்டனர். மேலும் 63 பேர் தங்களை அந்நாட்டு ராணுவத்தில் இருந்து விடுவிக்குமாறு உதவி கோரியுள்ளனர். ரஷ்யாவில் இறந்தவர்களில் 4 இந்தியர்களின் உடல்களை தாயகம் கொண்டுவர அரசு நிதியுதவி வழங்கியுள்ளது. மற்றவர்களின் உடல்களை கொண்டுவரவும் நிதியுதவி வழங்கப்படும். இது தவிர உயிரிழந்த இந்தியர்களின் குடும்பங்களுக்கு ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தப்படி இழப்பீடு வழங்கப்படும் என்று ரஷ்ய அரசும் தெரிவித்துள்ளது. அங்குள்ள மற்ற இந்தியர்களை விரைவில் விடுவிக்குமாறும் அவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறும் ரஷ்ய அதிகாரிகளிடம் தீவிரமாக வலியுறுத்தப்பட்டுள்ளது என்று கீர்த்திவர்தன் சிங் பதிலளித்தார்.